பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு தேய்பிறை நாட்களே. மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா? சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தனஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் தனகாரகன் அமர்ந்திருப்பதால் இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய காலகட்டம். அதாவது ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் பெரிய லெவலில் உங்களுக்கு உயரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்கள் வாக்கு வாக்கினை கொண்டு தொழிலாக செய்யும் அன்பர்களுக்கு ஒரு திருப்பு முனை, ஒரு புரட்சியான ஒரு அமைப்பு. இது நாள் வரைக்கும் பத்தோட பதினொன்றா இருந்த நீங்கள் நீங்கள் நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வர முடியும். ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஜோசியர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வழக்கறிஞர்கள், இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்தீங்க, இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களை பாராட்டுதல்கள் கிடையாது. மூணாம் இடத்தை மூணாம் இடத்தை அதிபதி சுக்கிரன் பார்க்கிறார். அப்போ சுக்கிரனுடைய பார்வையில் மூணாம் இடம் இருக்கிறதால எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது கண்டிப்பாக வெற்றி பெறும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. அப்போ எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் அந்த அஞ்சு குடைவன் ஆறாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடம் இப்படி இருந்து ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் குரு பார்வையில் இருக்கிறதால பிள்ளைகளுடைய வளர்ச்சி, அவங்களுடைய கல்வி சிறப்பாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இன்னைக்கு திகழ்கிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் எல்லாம் நன்மையில் முடியக்கூடிய ஒரு அமைப்பு.
எதை தொட்டாலும் அவங்களுக்கு வெற்றி தாங்க. ஏன்னா ஆறாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் அது நல்ல ஒரு வெற்றியை தேடித்தரும். ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறார். குடும்ப குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இருந்தாலும் ஏழில் கேது பகவான் இருக்கிறதால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் கருத்து மோதல்கள் ஏற்படும். சொந்த தொழில் பண்ணுற இடத்துல, அதாவது கூட்டு தொழில் பண்ணுற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ப்ரா ப்ராப்ளம் இருக்கும். கூட்டு தொழிலும் கொஞ்சம் பின்வாங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். எச்சரிக்கையாக இருங்கள். மற்றபடி உங்களுக்கு அந்த துலாத்தை குரு பார்க்கிறார். அது வந்து உங்களுக்கு எட்டாம் இடம். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களுக்கு வா அதாவது அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மற்றபடி உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இந்த கல்வி ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக அவங்க சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தது உங்களுக்கு ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் அமர்ந்து சனி பார்வையில் இருக்கிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் வாழ்க்கை துணைக்கும் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை ஒன்று. ரெண்டாவது சுக்கிரன் அப்படின்னும்போது மூணாம் இடம் ச உங்களுக்கு இளைய சகோதர சகோதர பாவத்துக்கும் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். எச்சரிக்கை தேவை. மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். அற்புதத்திலும் அற்புதம். இப்போ இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கி இரட்டிப்பு வருமானம் வரும். என்னங்க எங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, எதை தொட்டாலும் ஃபெயிலியராக இருக்குது, எதுவுமே கைகூடி வரல, எங்களுக்கு அனுகூலமாகவே இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தாங்க ஏழரை சனி இப்போ முதல் சுற்று பாதிக்கும் படிக்கிற பிள்ளைங்களுக்கு. ஆனால் அந்த பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் ரெண்டாவது ரவுண்டாக தான் இருக்கும். அப்போ ரெண்டாவது ரவுண்டு நல்லதே செய்யும், வாழ்க்கையை வந்து சீர்படுத்திட்டு போகும், செம்மைப்படுத்தி போகும், நல்லது செஞ்சுட்டு போகும் அப்படின்னு சொல்லணும். அப்போது நீங்கள் ஒரு வேலை படித்து முடிச்சுட்டு ஒரு வேலை இல்லாமல் இருக்கிறீங்க, வேலை உங்கள் ஜனனகால த தசாபுத்தி அடிப்படையில் வேலைக்கு போகணுமா இல்லை தொழில் பண்ணணுமா அப்படின்னு ஒரு ஜோசியரை அணுகி கேட்டு நீங்கள் தொழில் பண்ணுறதுனா தொழில் பண்ணலாம். ஏன்னா தொழில் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. லட்சக்கணக்கில் முதல் போட்டு அது க கடைசியில் கடன்காரனாகி வீட்டுக்கு வரக்கூடாது இல்லையா? அதனால தான் ஒரு ஜோசியரை அணுகி கேளுங்க அப்படின்னு சொல்கிறது. எதை செஞ்சாலும் ஒரு யோசனை பண்ணி முன் யோசனையோட ப்ரிகாஷன்ஸோடு செய்யணும். அப்போ நீங்கள் சொந்த தொழில் பண்ணால் சரியாக வரும்னு சொன்னால் சொந்த தொழில் பண்ணலாம். இல்லை நீங்கள் வேலைக்கு போங்கன்னா வேலைக்கு போய் ஏதோ நீங்கள் சம்பளத்துக்கு அமர்ந்து வேலை பார்க்கலாம். இருந்தாலும் பத்தாம் இடம் சிறப்பாக இருக்கிறதால உங்கள் காட்டில் மழை, நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும். நீங்கள் எதில் இறங்கினாலும் அது சக்ஸஸ் ஆகும். இல்லை நான் ஏற்கனவே வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னாக்கா ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட், அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவங்க அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் நல்லதே நடக்கும். வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. மேலிடத்தில் நிர்வாகத்தில் நல்ல பேர், மதிப்பு, மரியாதை கூடும். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். அதனால் உங்களுக்கு நல்ல பேரும் ரெமுனரேஷனும் கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு ப தொழில் சிறந்து விளங்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். எந்த குறையும் இல்லை. உத்தியோகம் கூட நீங்கள் எந்த உத்தியோகத்தில் நல்ல அதுலேயும் ப்ரமோஷன் இதெல்லாம் நல்லா எதிர்பார்க்கலாம். தேவையான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபரும் வாங்கிட்டு போகலாம். இப்படி அற்புதமான ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு அஞ்சு ஆறு ஏழு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இந்த மூணு நாளும் சந்திராஷ்டம நாளாக இருக்கிறதால நீங்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். கேஷ் டீலிங் இருக்கிறவங்க, இல்லை வண்டி வாகனங்களில் ஓட்ட இயக்குபவர்கள், இவங்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். துர்க்கைக்கு வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் நிறைவான ஒரு வாரம், அற்புதமான ஒரு வாரம். உங்களுக்கு எழுபத்தஞ்சு விழுக்காடு கிரகங்கள் நல்ல பலனையே செய்யும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.